கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வேந்தராக தற்போது வேந்தராக ஆளுநர் ரவி இருக்கக்கூடிய சூழல்ல புதிதாக கும்பகோணத்துல kalaignar பல்கலைக்கழகத்துக்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேந்தராக செயல்படுவார்ன்ற மாதிரியான ஒரு கருத்து வருகிறது. அந்த கருத்து எந்த அளவுக்கு உண்மை தன்மைங்க சார்?
kalaignar அவர்களுடைய பெயரில் கும்பகோணத்தில் அமையக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு kalaignar பெயர் சூட்டினதே வரவேற்கத்தக்கது, வாழ்த்துவதற்குரியது, பாராட்டுக்குரியது. தமிழுக்காகவும் தமிழனுக்காகவும் இந்த திராவிட சமூகத்திற்கு வாழ்நாளெல்லாம் பாடுபட்ட தலைவர் கலைஞரின் பெயரில் ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் ஆதிக்க சக்திகளை எதிர்த்து, பண்ணையார் ஆதிக்க சக்தி, சாதிய ஆதிக்க சக்தி, அனைத்து ஆதிக்க வர்க்கங்களை எதிர்த்து இளம்பிராயத்திலேயே போராடிய தலைவர் kalaignar பெயரை கும்பகோணம் பல்கலைக்கழகத்திற்கு வைத்திருப்பது வரவேற்கத்தக்கது. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலிருந்து தான் பிரிக்கப்பட்டு அங்கே ஒரு நான்கு மாவட்டங்கள் அரியலூர் உட்பட இந்த பல்கலைக்கழகத்துடைய கட்டுப்பாட்டிற்கு வரும் என்று கருதுகின்றேன். அதற்காக இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள் இன்றைக்கு ஒரு சட்ட முடிவு, சட்ட முன் வடிவை இன்றைக்கு சட்டப்பேரவையிலே தாக்கல் செய்திருக்கிறார். அதிலே தெளிவாக அவர் கூறுகின்றார், அங்கே அமையக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு வேந்தர் உட்பட அடுத்தடுத்த பதவிகள், பதிவாளர், கண்காணிப்பாளர், தேர்வு கண்காணிப்பாளர் போன்ற பதவிகள், பதிவாளர் உட்பட பதவிகள் நிரப்பப்பட வேண்டும். அதிலே பதிவாளராக நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடலுடைய தளபதி, இன்றைக்கு மாநில உரிமைகளை நிலைநாட்டி வருகின்ற, இந்தியாவிலேயே நிலைநாட்டி வருகின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்களை வேந்தராக சட்டப்பேரவை இந்த தீர்மானத்தை முன்மொழிய வேண்டும் என்ற அடிப்படையில் சட்ட முன்வடிவை கொண்டு வந்திருக்கிறார். நாளை தினம் நடைபெற இருக்கக்கூடிய இந்த சட்டப்பேரவையுடைய தொடரின் இறுதி நாள் நாளைக்கு. ஆனால் நாளைக்கு இது இந்த சட்ட முன்வடிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டு சட்ட வடிவமாக வரும் என்று நான் முழுமையாக நம்புகின்றேன், வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன். தலைவர் kalaignar பேரில் அமைகின்ற பல்கலைக்கழகத்திற்கு டெல்லி எஜமானன், டெல்லியின் ஏவலாளி, கங்காணி, உளவு, இந்த rn ravi வேந்தரா இருந்தால் அது பொருத்தமற்ற செயலாகும், ஏற்றுக்கொள்ள முடியாத செயலாகும், ஒவ்வாத செயலாகும், தகுதி இல்லாத செயலாகும். அதனால kalaignar அவர்களால் உழைப்பு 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 என்று பேசப்பட்ட முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் வேந்தரா வருவதுதான் சால பொருத்தம், சட்ட பொருத்தம், கால பொருத்தம். வரலாற்றின் நாயகன் நம்முடைய கலைஞர்களுக்கு வரலாறு திராவிட இயக்க வரலாறு படைக்கிற தளபதி stalin பெயர் வைப்பதை இதயபூர்வமாக நான் ஒரு திராவிட இயக்கத்துடைய ஊறி திளைத்தவன் என்ற அடிப்படையில் முழுமையாக இதயபூர்வமாக வரவேற்கிறேன். இதில் என்னன்னு கேட்டால், எப்படி வேந்தர் வந்து உச்ச நீதிமன்றம் இன்னும் எடுக்கலையில, அப்புறம் எப்படி நீங்கள் வேந்தர்னு போட முடியும்னாங்க? நிச்சயம் போட முடியும், அதில் மாற்றம் இல்லை. உச்ச நீதிமன்றத்தில் வந்து ஏற்கனவே குஜராத்தில் வந்து மோடி முதலமைச்சராக இருக்கும்போது அவங்க முதலமைச்சராக இருந்து கவர்னர் அவங்க அவங்களுக்கு கீழே இருக்குன்னு நினைப்பாங்க அவங்க முதலமைச்சராக இருக்கும்போது. ஆனால் அவங்க பிரதமர் ஆயிட்டா கவர்னர் வந்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில கவர்னருக்கு தான் அதிகாரம், முதலமைச்சர் டம்மின்றது. ஆனால் இவர் முதலமைச்சராக இருக்கும்போது பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முதல்வர் தான் அப்படின்னு சொல்லி சட்ட போராட்டம் நடத்தி கொண்டு வந்தார். இந்தாங்க குஜராத்தில் வந்து வேந்தர் யாருன்னு கேட்டால் பல்கலைக்கழக வேந்தர் முதல்வர் தான். இது மோடி கொண்டு வந்தது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நம்முடைய தமிழக அரசின் சார்பாக மிகப்பெரிய மாநில உரிமைகளை நான் என்ன சொன்ன மாதிரி நம்ம வந்து ராஜ்பவனுக்கு தான் ஆப்பு வைக்கணும்னு நினைச்சா டெல்லி ராஷ்டிர பவனுக்கு இந்த ஆப்பு விழுந்து போச்சு. நம்முடைய தளபதி, தமிழ்நாட்டுடைய தளபதி stalin அவர்கள் தொடர்ந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் பிரத்யேகமாக நூத்தி நாற்பத்தி ரெண்டு விதியை பயன்படுத்தி அருமையான தீர்ப்பை வழங்கியிருக்கு. அதாவது கவர்னர் கையெழுத்தே இல்லாம, எனக்கு தெரிஞ்சு சுதந்திர இந்தியாவில் கவர்னர் கையெழுத்தே போடாம ஆட்சியை கலைச்சது திமுக ஆட்சி தான். எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல அன்றைக்கு கவர்னர் வந்து நல்ல ஆட்சி நடக்கிட்டு இருக்கு, நான் கையெழுத்து போட மாட்டேன் பிரதமர் சந்திரசேகர் பிரதமராக இருக்கும்போது சொன்னார். கையெழுத்தே இல்லாமல் அதர்வைஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆனா அதுக்கு பின்பாக நம்முடைய திராவிட மாடல் தளபதி கவர்னர் கையெழுத்தே இல்லாம பத்து மசோதாக்களை நிறைவேற்றிருக்கிறாரா? இதான் வரலாற்று திருப்பம், இதான் திராவிட இயக்கத்துடைய வெற்றி. பொறுத்திருந்து அடிப்போம். அந்த அடிப்படையில வாதிடுகின்ற பொழுது நம்முடைய தமிழ்நாடு அரசின் சார்பில் வேந்தராக முதல்வர் தான் இருக்க வேண்டும் என்கின்ற வாதத்தை சரியாக முன்வைத்தார்களா என்று தெரியவில்லை. ஆனால் முழுமையான வாதம், சிறப்பான வாதம் வைத்த காரணத்தால் தான் இப்படிப்பட்ட ஒரு அருமையான மகுடம் சூட்டுகின்ற வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட தீர்ப்பை பெற்றிருக்கோம். அந்த இடத்துல வந்து குஜராத் முதல்வர் வேந்தர் அப்படின்னு பட்டம் போட்டது மாதிரி நம்ம இங்க முதலமைச்சர் தான் வேந்தரா இருக்கணும்னு கேட்டிருந்தா இந்த நீதிமன்ற அமர்வே நமக்கு கொடுத்துருக்கோம். ஆனா வேந்தருக்கான அனைத்து அதிகாரங்களையும் பிடுங்கி விட்டது, பல்ல பிடுங்கிருச்சு. கவர்னருக்கு வேந்தருக்கான அதிகாரமே இல்லை. வேந்தர் பொம்மை, அவ்வளவுதான். எந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளும் நம்ம தமிழ்நாடு அரசு சொல்லாம ஒரு கார் போக முடியாது. இனிமே எந்த பல்கலைக்கழகத்துக்கு தமிழ்நாடு அரசு அழைக்காம ஒன்றும் செய்ய முடியாது. எந்த பல்கலைக்கழகத்துக்கும் வாசப்படிகளும் நுழைய முடியாது இந்த மானங்கட்ட கவர்னர் ரவி. அந்த அளவுக்கு தீர்ப்பு இருக்கு. அதனால கவர்னர் என்பது வேந்தர் என்பது ஒரு அழகு. இந்த பொம்மை சேலை கடைகள்லாம் போனீங்களாங்க, இந்த பொம்மைக்கு பொம்மை படம் வச்சுருப்பாங்க, பேண்ட் சட்டை போட்ட மணிக்கு சேலை கட்டின மணிக்கு, அது மாதிரி அது உயிரோட்டமாக இருக்குமா? அது மாதிரி ஒரு பொம்மை தான் வேந்தர். இங்கே வந்து பதவி அவருக்கு வந்து பொம்மைக்கு சேலை கட்டின மாதிரி பொம்மைக்கு பேண்ட் சட்டை போட்டது மாதிரி தான் இந்த கவர்னருக்கு வேந்தர் பதவியை தவிர அவர் ஒன்றும் பண்ண முடியாது. பல்ல பிடுங்கிருச்சு, அதிகாரம் இல்லை. அதனால அதிகாரமிக்க அந்த வேந்தர் பதவிக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலினை kalaignar பல்கலைக்கழகத்திற்கு இன்றைக்கு நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் சட்ட முன்வடிவு கொடுத்திருக்கிறார். நாளை நிச்சயமாக சட்ட வடிவமாக மாறும். என்னுடைய வேண்டுகோள் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னு கேட்டா, நீங்க இதே சட்ட முன்வடிவத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தராக முதல்வர் தொடர்வார் அப்படின்ற சட்ட முன்வடிவை இணைத்து கொண்டு வந்திருக்கலாம்ன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இன்றைக்கு இல்லைனாலும் நான் அடுத்து வரக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தோட கொண்டு வாங்க. இந்த கவர்னரை சுத்தமாக எடுத்து விட்டுறணும். லாயக்கில்லாத கவர்னர். அதாவது கவர்னர் பதவி இருக்க வரைக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். அந்த ஆளுநர் பதவிக்கு நம்ம மரியாதை தருவோம். ஆனா ஆளுநரே கூடாது என்பதுதான் திராவிட இயக்கத்துடைய கோட்பாடு. ஆளுநர் பதவி என்பது தேவையில்லை என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கோட்பாடு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடி அவசியமா, நாட்டுக்கு கவர்னர் தேவையான்னு கேட்டார். ஆனா கவர்னர் தேவை என்பதுதான் மாநில சுயாட்சி நம்ம வச்சிருக்கக்கூடிய கோரிக்கை. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை அதுதான். எங்களுடைய அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொள்கை அதுதான். கவர்னர் என்பது தேவையில்லை, கண்காணி, ஏஜென்ட், டெல்லியின் உளவு, இன்னும் சொல்லலாம், வேற மாதிரி சொன்னா அசிங்கமா போயிடும். அதெல்லாம் சொல்ல விரும்பல. டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேற என்ன கவர்னர்? ஆனா இந்த கவர்னர் அந்த ஆளுநர் பதவி இருக்க வரைக்கும் மரியாதை எடுக்க வரைக்கும் அந்த பதவிக்கு மரியாதை தரணும். ஆனா ஆளுநர் பதவிக்கான வேலையை ஒரு வேலையை கூட இந்த கவர்னர் செய்யலை.
செஞ்சாரா? ஆளுநருக்கு சம்பந்தம் இல்லாத ஆர் எஸ் எஸ் பிரச்சாரக்காரராங்க. அர்ஜுன் சம்பத் மாதிரி இவர் ஒரு Arjun Sampath, governor R N Ravi Arjun சம்பத்னு போட்டுக்கலாம். அப்படிதான் செயல்பட்டாரே தவிர வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறது, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறது, நீ இங்க உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு எதிராக, இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக, மார்க்ஸுக்கு எதிராக, கிறிஸ்துவ மக்களுக்கு எதிராக, பாப்பானுக்கு மட்டும் ஆதரவாக, இன்னும் சொன்னா இந்துக்கள் அனைவருக்கும் எதிராக செயல்படக்கூடிய வேலை ஆளுநர் வேலையா? இந்த ஆளுநர் துப்புக்கட்ட ஆளுநர், மானங்கட்ட ஆளுநர். நீங்க நேற்று கூட நான் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா கோவையில பேசினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டு இயக்கம், மூணு இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. ஒண்ணு சுயமரியாதை இயக்கம். அந்த பெரியார் சொன்ன மாதிரி மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. மான மரியாதையை காப்பதற்காக ஒருத்தர் மனிதனுடைய சுயமரியாதையை பாதுகாப்பதற்காக, தனிமை உரிமையை பாதுகாப்பதற்காக தான் சுயமரியாதை இயக்கம். பொதுவுடைமை இயக்கம் தொழிலாளி வர்க்கத்துடைய உரிமை போராட்ட இயக்கமாக வடிவம் பெற்றது. ஆனா ஆர் எஸ் எஸ் தோற்றுவிக்கும் போதே மான மரியாதையை கெடுறதுக்கு, மான மரியாதை இல்லாம போனவன் ஆர் எஸ் எஸ் கட்சி. நூறு வருஷமா என்ன போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு? அவனுக்கு நமக்கு ஆரிய திராவிட போர் ஒன்னும் மானம் கெட்டவெல்லாம் ஆர் எஸ் எஸ் பக்கம் நிற்கிறான். மானத்துக்காகவே போராடவே தான் திராவிட இயக்கத்தில் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதுல மானம் கெட்ட கவர்னர், உச்ச நீதிமன்றம் பத்து மசோதாக்களுக்கும் கையெழுத்தே இல்லாம சட்ட வடிவமாகிருச்சே, இன்னும் இந்த ஊர்ல இருக்கலாமா? இந்த ஊர்ல உட்கார்ந்து ஊர் தண்ணியை குடிக்கலாமா? எங்க சாப்பாடை சாப்பிடலாமா? எங்க வரி பணத்துல நீ கார்ல போலாமா? எங்க ஊர் காற்றை நீ வாங்கலாமா? திராவிட யாருன்றதை நிரூபிச்சிட்டோம்ல, இன்னும் என்ன அங்க வேலை? ஒண்ணு டெல்லியும் மானம் கெட்ட டெல்லி. அதான் அழகா நம்முடைய திராவிட மாடல் தளபதி சொல்லிருக்காரு, நாங்க எப்பயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் டெல்லிக்கு. டெல்லி ஒரு மானங்கெட்ட பாசிசம், பாஜக அரசு. ஒண்ணு இந்த ஆளுக்கு கவர்னருக்கு பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும், நீடிப்பு செய்யணும். பதவி முடிஞ்சு போச்சு. ஒரு ஆளுக்கு பதவி முடிஞ்சு போனதுக்கு பின்னாடி உட்கார்ந்து இருக்குன்னா அதே மானங்கெட்டத்தனம் தானே. டெல்லிக்கு போறீங்க, அமித்ஷாவை பாக்குறீங்க, அதை விட கேவலம் துணை ஜனாதிபதியை கூட்டு வந்து அவரே அசிங்கப்படுத்திட்டு போயிட்டீங்க. ஊட்டியில கூட்டு வந்து பார், நான் ஊட்டியில எப்படி தமிழ்நாடை மிரட்டி வச்சிருக்க மாதிரி கெத்தாப்பா கூட்டு வந்தீங்க. நாங்க லைவ்லேயே காமிச்சிட்டோம் துணை ஜனாதிபதிக்கு, இது தமிழ்நாடு, இது பெரியார் மண், இது திராவிட மண், அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணுன்றதை துணை ஜனாதிபதி பார்த்துட்டு வாயை பொத்திட்டு போட்டாரு. நம்ம வடக்கே இருந்துக்கிறோம், இந்த ஆளை பேச்சு இந்த ஆள் தான் கேவலப்பட்டாருன்னா நம்மளையும் கேவலப்படுத்த வச்சுட்டாரான்னு சொல்லி அவர் ஓடி போயிட்டார். ஏன்னா ஒரு துணை வேந்தர் கூட போல, துணை வேந்தர் கூட இல்லைங்க. அரசு பல்கலைக்கழகத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த சுத்தி காக்கக்கூடிய நாய் இருக்குல்ல, ஒரு பல்கலைக்கழகத்துல நாய்கள் இருக்கு, வேட்டை நாய், காவல் நாயெல்லாம் இருக்கு. ஒரு நாய் கூட போல இந்த கவர்னர் மாநாட்டுக்கு. அப்ப துணை துணை ஜனாதிபதி பார்த்தாரு, இதுதான் பெரியார் மண், இங்க வரவே கூடாது, இனிமே தலை வச்சு படுக்க மாட்டார் துணை ஜனாதிபதி. லைவ்ல பார்த்துட்டாரு. நம்முடைய ராமகிருஷ்ணன் தலைமையிலான ஆர்ப்பாட்டம், திரண்டார்கள் வெகு மக்கள், உணர்ச்சியாளர்கள்.
மாநில உரிமைகளுக்கு எதிராக வேட்டு வைக்கக்கூடிய இந்திய துணை ஜனாதிபதி கவர்னரை கண்டிச்சு திரண்டுட்டாங்க ஊட்டியில. அதே போன்றுதான் இன்றைக்கு துணை ஜனாதிபதி லைவ்லே பார்த்துட்டு போட்டாரு பெரியார் மண்ணை. நீ கவலைப்படுறதோடு அவரையும் கவலைப்படுத்தி விட்ட. அதனால வேந்தர் என்பது இனிமே தமிழ்நாட்டில் பல்கலைக்கழக முதல்வர் தான் தொடர்வார். இது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே வழங்கப்பட்ட நீதி. இந்தியாவுக்கே இன்னைக்கு நம்முடைய தளபதி stalin வழங்குகின்ற வாங்குகின்ற நீதி எல்லாம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்திய பேராண்மையில் ஒன்றித்திருக்கக்கூடிய அனைத்து மாநில உரிமைகளையும் பெற்றுத் தருகின்ற ஒரு மாபெரும் விடியல் தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். வரவேற்போம்.